கவிதை என்பது நிஜம், அது ஒரு உண்மை, அது ஒரு வெளிப்பாடு, அது ஒரு இங்கே எங்கேயோ இருக்கிற ஒரு உண்மையை கண்டறிகிற தருணம் தான் கவிதை. அதுதான் ஹைக்கூ. நிறைய ஒரு புகைப்படத்தை பார்த்தா எப்படி ஒரு காட்சி நம்ம மனசுல பதியுமோ அதே போல இவருடைய கவிதைகள் நமது மனதை ஆழமாக தொட்டுச் செல்கின்றன. ஒளி சிந்தும் இலைகள், வண்ண இரவுகள், மரம் சுற்றிய சரவிளக்கு. ஒரு திருவிழாவை அழகாக காட்சிப்படுத்தியிருக்கு. பள்ளி என்பது ஆர்வத்தை தூண்டுகின்ற ஒன்றாக இருக்க வேண்டும். அதை விட்டு ஒரு சிறைச்சாலையை போல் இருக்கிறது. துளைகளில் புகுந்த காற்று, விரல்களில் வெளியேறும் இசை, புல்லாங்குழல். பசி பறந்தது, உதிர்ந்த நெல்மணிகள், பறவையின் கொண்டாட்டம். விதமா மரத்தை வெட்டிட்டு அதுல ஒரு பந்தக்காலை செஞ்சு நட்டு அதுக்கும் சிறப்பு பூஜைகள் செய்யறாங்க. இது நமது மனதை நிறைவடைய செய்கின்றது. இந்த கவிதைகள் நம்மை ஒரு ஆழ்ந்த தியானத்திற்கு கொண்டு செல்கிறது. இந்த அந்தியில் பூத்த நந்தியாவட்டை நிச்சயமாக ஹைக்கூ உலகிற்கு கிடைத்த ஒரு வரம். அனைவருக்கும் வணக்கம். இன்று தத்துவம் புதிது சேனலில் நாம் பார்க்க இருக்கின்ற நூல் அறிமுகம் ஆ சுந்தர செல்வன் எழுதியுள்ள அந்தியில் பூத்த நந்தியாவட்டை என்ற ஹைக்கூ நூலை பற்றித்தான் நாம் இன்று நமது நூல் அறிமுகம் நிகழ்ச்சியில் காண இருக்கிறோம். மிக அற்புதமான ஹைக்கூ கவிதைகளை கொண்ட ஒரு தொகுப்பாக இந்த கவிதை தொகுப்பு வந்துள்ளது. ஆ சுந்தரச்செல்வன் அவர்களை பற்றி நாம் கூற வேண்டும் என்றால், இவர் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் நரசிங்கநல்லூர் கிராமத்தை சேர்ந்தவர். கணினி அறிவியல்ல முதுகலை பட்டத்தை பெற்றிருக்காரு. மேலும் இப்பொழுது ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாடு முற்போக்கு கலைஞர்கள் எழுத்தாளர்கள் சங்கத்துல வந்து செங்கம் கிளையினுடைய தலைவரா இவர் இருக்காரு. ஏற்கனவே காற்றில் அசைகிற காலம் அப்படின்றது இவருடைய முதல் ஹைக்கூ கவிதை தொகுப்பா வெளிவந்திருக்கு. இந்த அந்தியில் பூத்த நந்தியாவட்டை என்பது இவரது இரண்டாவது கவிதை தொகுப்பாகும். மிக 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 நேர்த்தியான ஹைக்கூ கவிதைகளை இவர் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஹைக்கூ என்பது காட்சிகளை கண்முன் கொண்டு வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான். அந்த வகையில பார்க்கும்போது இந்த அந்தியில் பூத்த நந்தியாவட்டை என்ற இந்த ஹைக்கூ தொகுப்பானது ஆஹ் ஒரு ஒரு ஹைக்கூவும் ஒரு காட்சியை மட்டும் சொல்வதில்லை. ஒரு மனிதனின் நிலை, ஒரு சமூகத்தின் நிலை, ஒரு உணர்வின் அடர்த்தி, ஒரு நாளின் நிலை மாறக்கூடிய தன்மை என பல்வேறு விஷயங்களை பத்தி இந்த கவிதை, இந்த ஹைக்கூ கவிதைகள் பேசுகின்றன. அதே மாதிரி வாழ்வின் சகல துயரங்களையும் சின்ன சின்ன மகிழ்ச்சிகளையும் ஆஹ் எழுந்து நிற்கும் மனித மனதை பற்றியும் அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், சுவடுகள் இவைகளை பற்றியும் மிக மிக எளிதான சொற்கள்ல மிகவும் நேர்த்தியாக அழகாக எடுத்துரைக்கிறது. இவர் எதையுமே விட்டு வைக்கல. இவருடைய ஹைக்கூ கவிதைகள்ல அத்தனைய பத்தியும் மிகவும் அழகாக பேசியிருக்கிறாரு. அதே மாதிரி ஒவ்வொரு கவிதையும் ஒரு புகைப்படத்தை போல நம்ம மனசுல ஆழமா பதியுது. நிறைய ஒரு புகைப்படத்தை பார்த்தா எப்படி ஒரு காட்சி நம்ம மனசுல பதியுமோ அதே போல இவருடைய கவிதைகள் நமது மனதை ஆழமாக தொட்டு செல்கின்றன. இந்த கவிதைகளை படிக்கும்போது எதுவுமே முடிவில்லை, முடிவுல கூட ஒரு அழகான தருணம் பிறக்கும் என்பதை நமக்கு உணர்த்துகின்ற ஒரு கவிதை நூலாக இருக்கிறது. எனவேதான் இவர் அந்தியில் பூத்த நந்தியாவட்டை என்ற தலைப்பை வந்து வச்சிருக்காரு. மிக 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 அழகான கவிதைகள். இவரது புத்தக வடிவமைப்பு மிகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் இருக்குது. அதே போலவே உள்ள இருக்கக்கூடிய கவிதைகளும் மிகச் சிறப்பான கவிதைகளா இருக்கு. அந்த கவிதைகள்ல எனக்கு பிடிச்ச சில கவிதைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள நான் விரும்புறேன். வறண்ட கிணறு துளிர்க்கும் நம்பிக்கை முளைக்கிறது செடி. இந்த வறண்ட கிணறு அப்படின்ற ஒரு சொல்லே முடிவின் தன்மை. அதாவது இதுக்கு தாண்டி எதுவுமே இல்லடா, எல்லாமே முடிஞ்சிருச்சுடா, வறண்டு போச்சுடா அப்படின்னும் போது அங்க எதுவுமே முடிவில்லை, அங்கேயும் ஏதோ ஒரு துளிர்ப்பு நிகழத்தான் செய்யும். இயற்கை எதையுமே அப்படியே முடிச்சிடாது. அங்க ஒரு துளிர் முளைத்து வருது பாரு, அதுதான் நம்பிக்கை. அதே மாதிரி உங்க மனம் எதையும் அதோட முடிச்சிடக்கூடாது. அதை தாண்டி முயற்சின்னு ஒண்ணு நீங்க பண்ணும்போது உங்களுக்கான வளர்ச்சி நிச்சயம் நிகழும்ன்றத இந்த கவிதையின் மூலமா சொல்றாரு. அடுத்த ஒரு கவிதை, வெட்டப்பட்ட மரம் சிறப்பு பூஜைகள் பந்தக்கால். வெட்டப்பட்ட மரம் சிறப்பு பூஜைகள் பந்தக்கால். எப்படி இருக்கு பாருங்க வினோதமா. மரத்தை வெட்டிட்டு அதுல ஒரு பந்தக்காலை செஞ்சு நட்டு அதுக்கும் சிறப்பு பூஜைகள் செய்யறாங்க. இது இவர் எதை கூற வந்திருக்கிறார் என்றால், ஒரு மனுஷன் வாழும்போது அவனுக்கு எந்த புகழையும் எந்த பாராட்டையும் நம்ம தெரிவிக்கிறது இல்லை. அதே மனிதன் இறந்த பிறகு மாலை செய்யறோம், மரியாதை செய்யறோம், என்னென்னவோ செய்யறோம், எல்லாமே இறந்த பிறகு கிடைக்கிறது. வாழும் பொழுது நாம் எதையும் கண்டுகொள்வதில்லை என்பதை இந்த கவிதை அழகாக காட்சிப்படுத்துகிறது. அடுத்தது, பொய்களை கோர்த்தான் புகழை சேர்த்தான் கவிதை வாசிப்பு. இன்னைக்கு பெரும்பாலும் கவிதைனாவே பொய், கவிதை என்பது மேடைக்கு மேடை நாம சொல்ற பொய் அப்படின்ற மாதிரி மாறிக்கிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா கவிதை என்பது நிஜம், அது ஒரு உண்மை, அது ஒரு வெளிப்பாடு, அது ஒரு இங்கே எங்கேயோ இருக்கிற ஒரு உண்மையை கண்டறிகிற தருணம் தான் கவிதை. அதுதான் ஹைக்கூ. நிஜத்தை மட்டும் எழுதுறது தான் ஹைக்கூ. ஆனா நாம எப்படி இருக்கிறோம்னாக்கா, நாலு பேர் மத்தியில ஏதோ ஒண்ணு சொல்லணுமே என்னறதுக்காக பொய்களை சொல்லிட்டு நிஜத்தில் அதற்கு எதிர்மாறான வாழ்வை நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை இவர் கவிதையின் வாயிலாக மிக மிக தெளிவாக சொல்றாரு. அடுத்து எனக்கு மிகவும் பிடித்த கவிதை, காலையில் வாடி மாலையில் மலருகிறது பள்ளி குழந்தையின் முகம். ஒரு குழந்தைகள் பள்ளிக்கு போகும்போது பெரும்பாலும் ஆர்வமா போறாங்களானாக்கா கிடையாது. ரொம்ப சோர்வா, ஐயோ இன்னைக்கு பள்ளிக்கு போறோமே அப்படின்ற எண்ணத்தோட தான் போயிட்டு இருக்கிறாங்க. யாரும் மிகப்பெரிய ஆர்வத்தோடும் ஒரு ஆவலோடும் இன்னைக்கு புதுசா கத்துக்க போறோம்ன்ற நிலையோட போகல. சிறைச்சாலைக்கு செல்வதை போல ஒரு விரக்தியில் செல்கிறார்கள் என்பது இந்த கவிதை சொல்லுது. முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு புத்தகத்தை தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு சந்தோஷமா போற மனநிலை குழந்தைகளிடம் இருக்கிறது என்பதை இவர் கவிதையின் வாயிலாக சொல்லியிருக்கிறார். அடுத்து ஒரு கவிதை, பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது காலடி தடம். இந்த காலடி தடம் என்பது நம்மளுடைய அடையாளம். எந்த ஒரு மனிதனும் தான் இருந்தான் என்பதற்கு ஒரு அடையாளத்தை விட்டு செல்லவே விரும்புவான். எல்லாருமே அப்படித்தான். இவர் கூட இந்த கவிதை புத்தகம் என்பதும் இவரது கவிதைகள் என்பதும் ஒரு தடம், இவர் இந்த உலகில் பதித்து விட்டு செல்லக்கூடிய ஒரு தடம். அதுபோல நம்மளுடைய காலடி தடம் என்பது நம்மளுடைய வரலாறு. அது எங்க போனாலும் நம்மளை பின்தொடர்ந்து தான் வந்துகிட்டே இருக்கும். யார் வராங்களோ இல்லையோ, நாம் நமது தடத்தை பதித்து சென்று விட்டே ஆக வேண்டும் என்பதை இந்த கவிதை அழகா சொல்கிறாரு. பசி பறந்தது உதிர்ந்த நெல்மணிகள் பறவையின் கொண்டாட்டம். பசி பறந்தது உதிர்ந்த நெல்மணிகள் பறவையின் கொண்டாட்டம். ரொம்ப பசி வாட்டி எடுக்குது, ஆனாலும் அப்ப கையில வச்சிருந்த நெல்மணிகள் வந்து சிதறி போச்சு. அங்க இருக்கக்கூடிய பறவைகள் வந்து அதை கொத்தி கொத்தி திங்குது. அப்ப இந்த கவிஞர் சொல்றாரு, தன்னுடைய பசி போனாலும் பரவாயில்ல, ஆனா அதை பறவைகள், பல பறவைகளின் பசியை தீர்க்கிறது. அதாவது தனக்கு கஷ்டம் என்றாலும் பரவாயில்ல, நான்கு உயிர்கள் சந்தோஷமாக இருக்கிறது என்றால் எனது பசி ஒரு பொருட்டே இல்லை என்றதை ஒரு கவிஞனுடைய மனநிலையை அழகா படம் பிடிச்சு காமிச்சிருக்காரு. ஒளி சிந்தும் இலைகள், வண்ண இரவுகள், மரம் சுற்றிய சரவிளக்கு. ஒரு திருவிழாவை அழகா காட்சிப்படுத்திருக்கிறாரு. ஒரு மரத்துல அழகா இப்படி சுத்தி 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 அந்த சீரியல் லைட் போட்டு வச்சிருப்பாங்க. அந்த சீரியல் லைட்டை எதனுடைய வெளிப்பாடா சொல்றாருன்னா, அந்த ஒட்டுமொத்த ஊரினுடைய மகிழ்ச்சியினுடைய கொண்டாட்டத்தினுடைய ஒரு வெளிப்பாடு தான் இந்த சரவிளக்கு அப்படின்றத இந்த காட்சி வாயிலாக அழகா சொல்லியிருக்காரு. ஒரு திருவிழாவினுடைய மகிழ்ச்சி இந்த கவிதையை படிக்கும் போது நமக்குள்ள ஏற்படுதுங்க. அடுத்து மழைக்கால குழந்தைகள்.
வரிசை கட்டும் குடைகள் நத்தைகளின் ஊர்வலம். அதாவது இந்த குழந்தைகள் மழை காலத்துல கொடையை பிடிச்சிக்கிட்டு ஏதோ ஒரு இடத்துக்கு பள்ளிக்கூடத்துக்கு போறாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. வரிசையா கொடை பிடிச்சிக்கிட்டு போற பள்ளிக்கூட குழந்தைகளை போல நத்தைகளின் ஊர்வலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு ரசிச்சிருக்காரு பாருங்க இருக்காரு. அடுத்து துளைகளில் புகுந்த காற்று விரல்களில் வெளியேறும் இசை புல்லாங்குழல். காற்றுக்கு உணர்வு கிடையாது, அது எதையும் வெளிப்படுத்தாது. ஆனா எப்ப அது ஒரு புல்லாங்குழலுக்குள்ள நுழையும் போது, நுழைஞ்சு வெளியே வருதோ அப்பவே அது ஒரு சுகமாகவோ ஒரு துக்கமாகவோ ஒரு மனநிலையாகவோ மாறி வெளிப்படுகிறது. இதை அழகா சொல்லியிருக்காரு. வெறும் காற்றை இசையாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு புல்லாங்குழலுக்குள் நிகழ்கிறது அப்படின்னு இவரு தன்னுடைய கவிதைகள்ல அழகா காட்சிப்படுத்தியிருக்காரு. இப்படி எக்கச்சக்கமான கவிதைகள், எக்கச்சக்கமான ஹைக்கூக்கள் நமது மனதை நிறைவடைய செய்கின்றது. இந்த கவிதைகள் நம்மை ஒரு ஆழ்ந்த தியானத்திற்கு கொண்டு செல்கிறது. இந்த அந்தியில் பூத்த நந்தியாவட்டை நிச்சயமாக ஹைக்கூ உலகிற்கு கிடைத்த ஒரு வரம் என்று கூறி ஆ சுந்தர செல்வன் அவர்கள் மேலும் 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 பல ஹைக்கூ நூல்களை வெளியிட்டு இந்த தமிழ் சமூகத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று எனது ஆசையை கூறி இவரது புத்தகம் பல விருதுகளை பெற்று பல மனிதர்களை சென்றடைந்து பல மனங்களை உயிர்ப்பிக்க வேண்டும். எப்படி ஒரு அந்தியில் பூத்த நந்தியாவட்டை அத்தனை அழகாக இருக்கிறதோ அது போல இவரது கவிதைகள் எல்லாமே வெறுமையின் உச்சத்திற்கு செல்பவர்கள் எடுத்து படிக்கும்போது கூட எந்த தருணத்திலையும் அழகா அதை மாத்தலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் என்று கூறி கவிஞருக்கும் இந்த நூலுக்கும் எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கி கவியரசன்.